ஏற்கனவே இருந்த Congress ல இருந்து அதிருப்தியில தான் வெளியே வந்தீங்க. எம்பி எம்பி சீட்டு தரலன்றதுக்காக.
Wait wait please.
ஏற்கனவே இருந்த Congress கட்சியில இருந்து வெளியேறினதுக்கு கடந்த சில முறை தேர்தலுக்காக நான் வந்து எம்பி சீட்டு கேட்டேன், தரல, அதனாலதான் வெளியேறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வந்து நீங்க வந்து அழுத்தமா நீங்க வந்து கட்சியில சீட்டு, அதாவது குறிப்பா எம்பி சீட்டு எதுவும் கேட்ட மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ இதுக்கு ஒரு ஒரு முரண்பாடு இருக்கே, Congress வந்து வெளியே வந்ததுக்கும் இங்க நீங்க உங்களோட செயல்பாட்டுக்கும்.
முரண்பாடு எதுவும் கிடையாது. நாம ஒரு கட்சியில பல ஆண்டு காலம் பயணிக்கிறோம். அதில் பெண்களுக்கு ஒரு தலைமை பண்புகள் இருக்கிறதா நம்பாத ஒரு கட்சியிலிருந்து நான் வெளியில வந்திருக்கேன். இன்றைக்கு பெண்களுக்கு அங்கீகாரம் தர வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பல விஷயங்களை செய்திருக்கிறார். மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன் நடைப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில இன்றைக்கு பார்க்க போனால் நிச்சயமாக பெண்களுக்குண்டான வாய்ப்பு என்பது பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியில் பார்க்கப்படும், நிறைவேற்றப்படும் என்ற உறுதிப்பாட்டையும் மாநில தலைவர் அவர்கள் தற்பொழுது உங்களிடம் கூறியிருக்கிறார். நிச்சயமாக இதையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய அரசியல் பயணத்தையும் என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உள்ள எல்லா அரசியல் குறையும் நிச்சயமாக கவனத்தில் கொண்டு என்னை போன்றவர்களை கட்சி பணியில் முழுமையாக ஈடுபடுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது. ஆகையால் அவர்கள் தரக்கூடிய பணி நிச்சயமாக ஒரு சீரிய பணியாக இருக்கும். அந்த பணியில் நான் நிச்சயமாக வெற்றிகளை காண்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள முடியும்.
உங்க வரிசையில பாஜகல வேற யாராவது இணைய வாய்ப்பு இருக்கா?
கன்னியா கன்னியா கன்னியாகுமரி கன்னியாகுமரி தவிர்த்து
யாராவது ஆ இப்ப இவங்க எல்லாரும் இணைஞ்சிருக்காங்க.
உங்க வரிசையில பாஜகல வேற யாராவது இணைய வாய்ப்பு இல்ல? Congress ல இருந்து
Congress ல இருந்து மட்டும் இல்ல, இன்னும் பல்வேறு கட்சிகள்ல இருந்து நிறைய நபர்கள், நிர்வாகிகள், முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள், தொண்டர்கள் தொண்டர்கள் அதிகமாக வந்து சேரும்போது இன்னும் அதிகமான முயற்சி என்பது கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும். ஆகையால் நிறைய பேர் அது மாதிரி வந்து சேர்வதற்கான சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அது விரைவில் அது எல்லாம் நம்முடைய மாநில தலைவர் அவர்களுடைய கால நேரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு, ஏன்னா இப்ப இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் முடிகிற நேரம் அந்த ஜாயினிங் ப்ராசஸ் விரைவில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு வரவிருக்கிறார்கள் என்ற செய்தியை மட்டும் பதிவு செய்கிறேன்.
கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு ரொம்ப வருத்தமா இருக்குங்கிறாரு. கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு ரொம்ப வருத்தமா இருக்கு Vijayadharani போனது. கார்த்தி சிதம்பரம் வரதுக்கு வாய்ப்பு
அவர் வருத்தப்படுறதுல அவர் வருத்தப்படுறதுல நியாயம் இருக்கு.
அவரை போன்றவர்களுக்கு நல்லா தெரியும், ஒரு உரிய அங்கீகாரம் என்பது Congress கட்சி தரவில்லை, உழைப்பவர்களுக்கு தரவில்லை. குறிப்பாக திறன் திறமை மிக்க பெண்கள், ஆளுமை பண் பண்புகள், தலைமை பண்புகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அங்கீகாரங்கள் உரிய நேரத்தில் தரப்படவில்லை என்பது அவர்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. அதனால்தான் அந்த வருத்தத்தை அவர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் பதிவு செஞ்சது மட்டும் கிடையாது, என்கிட்ட கூப்பிட்டும் சொல்லியிருக்காங்க. வருத்தமா இருக்குன்னு சொன்னதையும் தாண்டி நீங்கள் வளர்ச்சி பாதையில் உங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதை முன்னெடுத்து முன் முன் முன்பக்கமாக நீங்க பாரதிய ஜனதா கட்சி நடைபோட்டு செல்லுங்கள், திரும்பி பார்த்து விடாதீர்கள் என்ற செய்தியை நிறைய பேர் குறிப்பா எங்க மாவட்டத்திலிருந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல, இப்ப திமுக திமுக Congress கூட்டணிக்கு இழுபறிக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கன்னியாகுமரி தவிர வேற தொகுதி கொடுத்தா போவீங்களா?
அது அவங்களதான் கேட்கணும், அது எனக்கு தெரியாது இல்லையா?
தொடர்ச்சியா மற்ற கட்சியெல்லாம் கூட்டணி கட்சியெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனா இது வரைக்கும் Congress வரவே இல்லை.
தெரியல. நீங்க ஒண்ணுல அதை Congress கட்சியில கேட்கணும், இல்ல திமுக கழகத்துல கேட்கணும். நான் எப்படி அதை பதில் சொல்ல முடியும்? சரிங்களா? I think நான் நிறைய பேர் சொல்லிட்டேன். வேற ஏதாவது இவங்கள்ட்ட கருத்து கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கேட்கலாம், நீங்க கேட்கலாம்.
கன்னியாகுமரி தவிர வேற தொகுதி கொடுத்தாங்கன்னா நீங்க தேர்தலில் போட்டியிடுவீங்க.
ஆ
கன்னியாகுமரி தவிர்த்து வேற தொகுதி எம்பி தொகுதி கொடுத்து போட்டியிட சொன்னா பாஜக போட்டியிடுவீங்களா?
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, எனக்கு என்ன பணி கொடுக்கிறார்களோ அந்த பணி மக்கள் பணியாக இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. என்னுடைய அரசியல் பயணம் என்பது பாரதிய ஜனதா கட்சியால் நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கும். என்னுடைய நிச்சயமாக என்னுடைய மக்கள் பணியை அவர் அங்கீகரிப்பார்கள். அந்த விதத்தில் எந்த பணி கொடுத்தாலும் அந்த பணியில் உயர்ந்த பணியாக கருதி என் பயணம் நம் பாரதிய ஜனதா கட்சியில் தொடரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.